சென்னை அருகே ஐடி நிறுவன ஊழியரை நண்பர்களே அடித்து கொலை செய்து புதைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மது போதையில் வெறிச்செயலில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பதை பதைக்க வைக்கும் சம்பவத்தின் பின்னணி என்ன?
அவனுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு அவனை கொன்னுட்டாங்க. எனக்கு நியாயம் வேணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
நன்றாக படித்து நல்ல வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பளம் வாங்கிக் கொண்டு எதிர்கால கனவுடன் இருந்த இளைஞர் ஒருவர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர் தனது மகன் கொலையில் சதியிருப்பதாக சந்தேகம் எழுப்பியுள்ளனர். சந்தேகம் தீர்க்கப்படுமா? செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் சீதக்காதி தெருவைச் சேர்ந்த தங்கராஜ் புஷ்பலதா தம்பதியின் மகன் விக்னேஷ். இருபத்தி ஏழு வயதான இவர் சோழிங்கநல்லூர் பகுதியில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். கடந்த பதினொன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு பிறகு திடீரென விக்னேஷின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு மாயமாகியுள்ளார். எங்கு தேடியும் கிடைக்காததால் கடந்த பதினைந்தாம் தேதி மறைமலை நகர் காவல் நிலையத்தில் தங்கராஜ் தனது மகன் காணவில்லை என புகார் அளித்தார். மேலும் விக்னேஷ் புகைப்படத்துடன் அவர் காணவில்லை என மறைமலை நகர் பகுதியில் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டன. இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். அதில் சம்பவத்தன்று பதினேழு வயது சிறுவன் ஒருவன் விக்னேஷை பைக்கில் அழைத்துச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து சிறுவன் மற்றும் கோகுலாபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்து மூன்று வயதான விசு, இருபத்து நான்கு வயதான தில்கோஷ் குமார் ஆகிய மூன்று பேரையும் நயமாக வரவழைத்து விசாரித்தனர். ஒரு கட்டத்தில் மூன்று பேரும் மீதான சந்தேகத்தை உறுதி செய்த போலீசார் தங்களது பாணியில் விசாரணையை தொடங்கினர். அப்போது மூன்று பேரும் கொடுத்த வாக்குமூலம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவத்தன்று நண்பர்கள் மூன்று பேருடனும் சேர்ந்து கோகுலாபுரம் ஏரி பகுதியில் விக்னேஷ் மது அருந்தி உள்ளார்.
மதுபோதை தலைக்கேறிய நிலையில் விக்னேஷ் நண்பர்களிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. அதில் ஆத்திரமடைந்த நண்பர்கள் கத்தியால் விக்னேஷ் தலையில் வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த அவர் நிகழ்விடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். கொலையை மறைக்க நண்பர்கள் மூன்று பேரும் சேர்ந்து அங்கேயே மூன்று அடிக்கு குழி தோண்டி உடலை புதைத்த பகீர் தகவலை தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்டு இரண்டு வாரங்கள் ஆன நிலையில் கொலையாளிகள் மூன்று பேரையும் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரித்தனர். அத்துடன் விக்னேஷ் உடலை தோண்டி எடுத்து உடற்கூராய்வு செய்யப்பட்டது. பின்னர் குற்றவாளிகளை மீண்டும் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அப்போது அவர்கள் இருந்த வாகனத்தை விக்னேஷின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விக்னேஷின் உறவினர்களை சமாதானம் செய்த போலீசார் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். விக்னேஷ் கொலையில் சதி இருப்பதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மத்தியானமே எங்களுக்கு நியூஸ் தெரிஞ்சிருக்கு. ஆனால் வீட்டில் இன்ஃ இன்ஃபார்ம் எதுவுமே பண்ணல. நியூஸ்லலாம் போட்டது கூட எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களுக்கு காலையில் நாங்கள் ஸ்டேஷன் ஆறு மணிக்கு வாங்க என்னன்னு சொல்கிறோம். ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட என்ன விஷயன்றதே சொல்லவே இல்லை. ஆனால் மொத்த உலகத்துக்கே நியூஸ் போட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் எதுக்கு எங்கள்கிட்ட மறைக்கணும்? ஆறு மணிக்கு நீங்கள் வாங்க, நாங்கள் என்னன்னு சொல்கிறோம், ஆறு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்களுக்கு தெரியும், கான்டாக்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் வச்சுருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஏதோ ஒரே ஒரு அடி அடிச்சிட்டானா அதுக்காக அவன் கொன்றுருக்கானா, இதெல்லாம் நம்புற மாதிரி எங்களுக்கு தெரியல. நாலு பேர் இருந்திருக்காங்க, சண்டை வந்தால் எல்லாருக்கும் தானே வந்திருக்கணும். இவனு இவனை இவனுக்கு மட்டும் மூணு பேர் சேர்ந்து டார்கெட் பண்ணுற மாதிரி எப்படி சண்டை வரும்?
என்னால கை பேலன்ஸ் பண்ணி வண்டி ஓட்ட முடியாதுயா. அப்படியேப்பட்டவன் எப்படி இங்கே வருவான்? அப்படியேப்பட்டவன் எப்படி ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நாலு பேருக்கு சண்டை வரும்? எப்படி அவன் இந்த கையால் அடிப்பான்? அவன் தான் இந்த கையை கெட்டு போட்டு வச்சிருக்கிறான். இந்த கையால் அடிக்க முடியாது. அவன் வந்து இங்கே வந்து இவ்வளோ தூரம் வர முடியாது, வண்டி ஓட்டவே முடியாது. அவனை யாரோ செக்கு போட்டு தூக்கிட்டாங்கய்யா. அவனை நடுவில் உட்கார வச்சு அவனுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவனை கொன்னுட்டாங்க. எனக்கு நியாயம் வேணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அப்புறம் எனக்கு அந்த மூணு பேரையும் எனக்கு காமிக்கணும். அந்த மூணு பேரும் எனக்கு வேணும்.
விக்னேஷ் கொலை வழக்கில் கைதான மூன்று பேரில் விசு மீது கொலை முயற்சி, வழிப்பறி என ஐந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஐடி ஊழியர் ஒருவரை மதுபோதையில் நண்பர்களை கொலை செய்த சம்பவம் செங்கல்பட்டில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.